உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பேங்கால் இன்னொருவருக்கு வந்து நீங்கள் காசு வேறுமோ பண்ணுவீங்க, அதாவது பிரான்ஸில் இருப்பவர்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிறைய வட்டி காசுகள், அதே மாதிரி முதலுகளை திருப்பி விடுறது, இப்படியான விஷயங்கள் நிறைய பேர் செய்வீங்க. சரி, இதுக்குள்ளே வந்து நிறைய உள்கூத்துகள் எல்லாமே இருக்குது. சரி, இதுக்குள்ளே எல்லாம் சேர்த்து நான் இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பேங்கால் நீங்கள் காசு போய் திருப்புகின்ற பொழுது, அல்லது பேங்கால் வட்டி போடுகின்ற பொழுது, பேங்கினுடைய விசாரணை, அதாவது பேங்க் கூப்பிட்டு விசாரிக்கின்ற விஷயம் வந்து இடம்பெறுகிறது. இது சம்பந்தமாக எனக்கு நடந்த அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதே போல் நீங்கள் யாராவது அனுபவப்பட்டிருந்தா, அதாவது பேங்கால் வட்டி காசு அல்லது முதல்ல வந்து நீங்கள் திருப்பி இருந்தால், பேங்க் கூப்பிட்டு உங்களை விசாரிச்சிருந்தா, அது பற்றி உங்களுடைய அனுபவ கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம் வந்து ஒரு வியாபாரம் ஒன்றை வந்து ஆரம்பிக்கின்ற பொழுது இருந்த காசு எல்லாத்தையும் போட்டு வியாபாரம் ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த வியாபாரத்தில் வேலைக்காரர் நிற்கிற பொழுது வேலைக்காரரோட சம்பளம், அரசாங்கத்துடைய வரி, வாடகை, கரண்ட் எல்லாமே கட்டணும். இங்கே வியாபார நிறுவனங்கள் வச்சுருக்க சோழர்களுக்கு தெரியும். கஷ்டப்பட்டு தான் ஒரு வியாபார நிறுவனம் நடக்கப்படும். சிலர் வந்து வேறு வழிகளில் வர்ற காசுகள் அதில் விடுங்க. நம்மளை அநேகமானவர்கள் இப்போ கஷ்டப்பட்டு தான் கடையை வந்து நடத்திட்டு இருக்கிறார்கள். இந்த விஷயம் இப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் எனக்கு வந்து ஒரு வியாபார நிறுவனம், அதை விட நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், கார் ஓடி டாக்ஸி ஓடுனா, அப்போ எல்லாமே சேர்த்து என்னால் அந்த வருமானத்தை வந்து வருகின்ற பொழுது வருகின்ற காசு எல்லாத்தையும் கொண்டு வியாபார நிறுவனத்தில் போட்டாலும் என்னால் அந்த நிறுவனத்தை கொண்டு நடத்த முடியலை. அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தை கை விட வேணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்தாச்சு. அப்போ நாங்கள் வெளியில இருந்து காசுல வாங்கி வாங்கி அந்த கடைக்காக போட்டிருந்தேன், அந்த நிறுவனத்துக்காக போட்டிருந்தேன். ஆனால் என்னால் தொடர்ச்சியாக நடத்த முடியாத பட்சத்தில் நான் நிறுவனத்தை நட்டத்தில் விட்டுட்டு வந்து வெளியில் வரேன். வந்தாலும் கடன் தந்தவர்கள் கடன் காசை திருப்பத்தான் சொல்லுவார்கள், அல்லது வட்டியை வந்து தர சொல்லுவார்கள், மாத வட்டியை கொடுக்குறது, அல்லது இப்படி ஏதாவது செஞ்சு கொண்டு இப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏதாவது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முதல்ல திருப்பி கொண்டிருக்கிறது. இதில் நிறைய பிரச்சனைகள் தனிப்பட்ட ரீதியாக வரும். சரி, அதில் விடுவோம். அதில் விட்டு பேங்குக்கு ஊடாக இந்த முதல திருப்பன்னு சொல்லுவாங்க, அது வட்டியை வந்து பேங்குக்குள்ளே தர சொல்லுவாங்க. நாங்கள் வேண்டி இருப்பது காசாக இருக்கும், அதை வந்து பிளாக்கில் தந்திருப்பாங்க, அல்லது வந்து அவங்க பிளாக்கால் ஏதாவது வழியில் உழைச்ச காசில் இருக்கும். அந்த காசை வந்து நல்ல காசாக்குறதுக்காக என்ன சொல்லுவார்கள்னு சொன்னால், அதை வந்து தங்களுக்கு பேங்கால் மாற்றி விட சொல்லி, அல்லது வட்டியாக இருக்கின்ற பொழுது பேங்கால் வட்டியை மாற்றி விட சொல்லி, நாங்கள் அந்த பேங்கால் இந்த வட்டியை நாங்கள் மாற்றுகின்ற பொழுது அல்லது முதலீட்டை மாற்றுகின்ற பொழுது, ஒரு தொழில் ரீதியாகவோ அல்லது தனிப்பட்ட ரீதியாகவோ அல்லது வெளிநாட்டுக்கு யாரையாவது கூப்பிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் காசு கூட வேண்டியிருப்பீங்க. அது வந்து இப்போ இங்கே ஏற்கனவே நான் இது சம்மந்தம் சொல்லியிருக்கேன். நான் ஞாபகத்தை இந்த மீட்டர் வட்டி, ரன் வட்டி, ஓட்ட வட்டி அப்படின்னு சொல்லி நிறைய வட்டிகள் இங்கே எடுக்கிறாங்க. அதோட நகைக்கு வட்டி, நகையை வச்சு வட்டிக்கு எடுக்கிறது, செக்கை கொடுத்து வட்டிக்கு எடுக்கிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க சொன்னால் பெரிய அமௌண்ட்டை வேண்டிங்கன்னு சொன்னால் வட்டி காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வட்டிக்கு தந்த எந்த ஒரு தமிழ் ஆட்களும் வந்து ஓகே தம்பி நீ வட்டிக்கு மேலால முதலுக்கு மேலே வட்டியை தந்துட்டா சரி பிரச்சனை இல்லை, நீ முதல்ல நீ திருப்பன்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்க. எல்லாருமே வட்டியை திருப்பு, அப்படி வட்டியை திருப்பு போய் கொண்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் முதல் திருப்பும் வரைக்கும் வட்டியை வாங்கி கொண்டே இருப்பார்கள். அதை வந்து சரி முதலுக்கு மேலால் வட்டி தந்துட்டாங்க, வட்டியை குறைச்சி விடுவோம் அப்படின்றதும் இல்லை. அதே மாதிரி இந்த மீட்டர் வட்டி ரன் வட்டி கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்குற வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகாத வார்த்தைகள், தூசணங்களெல்லாம் பேசுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பிந்திட்டீங்கன்னு சொன்னால் அந்தளவுக்கு கேவலமான வார்த்தைகளை கொட்டுவாங்க உங்க மேலே. இங்கே வெளிநாடு இருக்கிற நிறைய சகோதரர்களுக்கு தெரியும். சரி, இப்படி இருக்கின்ற பொழுது நிறைய நேரங்களில் வந்து கொண்டு போய் கொடுக்க முடியலை, அல்லது வந்து சில நேரங்களில் அப்படியான நேரங்களில் வந்து நாங்கள் வட்டியை வந்து சின்ன அமௌண்ட்டுகளாக இருந்துச்சுன்னு சொன்னால் பேங்குகளால் வந்து நாங்கள் அவங்களுக்கு அனுப்பி விட்டுருப்போம். இப்படியே அனுப்புகின்ற பட்சத்தில் வந்து தொடர்ச்சியாக இப்போ ஒரு வருடங்கள், 2 வருடங்கள், 3 வருடங்கள் அனுப்புகின்ற பொழுது இப்போ அண்மை காலங்களில் என்ன நடக்குன்னு சொன்னால் பேங்கினுடைய இறுக்கம், அதாவது வந்து பேங்க் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறுக்கி கொண்டு வருகிறது. ஒரு காசு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காசு நீங்கள் போட்டாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வழியில் எடுக்கிறனாலும் சரி, அதே மாதிரி செக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உடனே விசாரணைக்கு பேங்க் கூப்பிடும். வேறுமோ அதாவது வந்து காசு வந்திருந்தால் எங்கே இந்த காசு வந்திருக்குன்னு சொல்லி அது இப்போ உதாரணம் சொல்லுவேன், சம்பளம் வருதுன்னு சொன்னால் சம்பளம் ஒரு வேலை செய்கிற நிறுவனத்தினுடைய பேர் வரும். அந்த நிறுவனத்தின் சம்பளம் வரைக்கும் வேறுமோ காசுக்கு வந்து கணக்கு கேட்க மாட்டார்கள். ஆனால் உங்களுடைய இதர காசு நீங்கள் காசை கொண்டு டிபாசிட் பண்ணியிருந்தாலும் சரி, செக்காக இருந்தால் எதுக்குமே வந்து விசாரணை பேங்க் கூப்பிடும். இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது நிறைய பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ தங்களுடைய அந்த தந்த காசுகளால் ஒன்றில் வட்டி காசாக இருக்குது, வட்டிக்கு தந்த முதலாக இருக்கலாம் அல்லது வட்டியாக இருக்கலாம், எல்லாருமே வந்து பேங்கால் நீங்கள் வேறுமோ பண்ணி விடுங்க, வேறுமோ பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்கால் நீங்கள் எங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விடுங்க, சரி விளங்காதாக்களுக்கான வார்த்தைக்கான சொல்கிறோம், பேங்கில் எங்களை மாற்றி விடுங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து நீங்கள் பேங்கால் மாற்றி விட்டுருவீங்க. இதில் எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் போட முடியாது. நீங்கள் வட்டி என்று நீங்கள் போடுறதுக்கு காசு தந்தவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. நீங்கள் அமி அதாவது வந்து நீங்கள் தனக்கு வந்து நட்பு ரீதியில் தந்த நீங்கள், அதாவது உதவியாக தந்த நீங்கன்னு சொல்ல சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு உதவியாக நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதம் கொடுக்குறோம்னு சொன்னால் எங்களுடைய மாத வருமானம் எவ்வளோ வருது, எங்களுடைய இதர செலவுகள் பேங்குகளால் எவ்வளோ வழியில் போகுது, எவ்வளோ கழியுது, வீட்டு வாடகையாக இருக்கலாம், வாகன வாடகையாக இருக்கலாம், இன்சூரன்ஸாக இருக்கலாம், கரண்ட் பில்லாக இருக்கலாம், டெலிஃபோன் பில்லுகளாக இருக்கலாம், இப்படி எவ்வளோ கழியுது. அதை விட நாங்கள் குடும்ப பேங்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் திறக்கின்ற பொழுது உங்களுடைய குடும்ப டீட்டெயில்ஸ் எடுப்பாங்க. நீங்கள் திருமணமானவராக, உனக்கு பிள்ளைகள் இருக்கா, எத்தனை பிள்ளைகள் இருக்கிறது, பிள்ளைங்களோட வயசு என்ன, டீட்டெயில்ஸ் என்ன, எல்லாமே என்னென்ன அந்த விஷயம் எடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு தெரியும் பேங்கில் இவ்வளோ காசு வருகின்ற பொழுது மாத செலவு இவ்வளவு செலவு தான் போகும்னு சொல்லி பேங்கில் வேலை செய்கிறவர்களுக்கு ஓரளவுக்கு விஷயம் தெரியும். அவர்கள் சொல்வார்கள் இந்த அளவு செலவுக்குள்ள மேலே போகின்ற பொழுது பேங்க் கூப்பிடும். பேங்குக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாளாண்டா ஓகே, நெடுகனாக காசை கொடுக்கின்ற பொழுது இங்கே பேங்குக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. அதனால் பேங்க் வந்து கூப்பிட்டு கேட்கிறது, எதற்காக இந்த நபருக்கு இவ்வளவு காசை நீ அனுப்புகிறாய், எதற்காக ஒவ்வொரு மாதமும் அனுப்புகிறாய், எதுக்காக இத்தனை வருஷங்களாக இந்த பேங்கு கூட அனுப்புகிறாய் அப்படின்ற பிரச்சனை வந்து புதிதாக கிளம்புகிறது. இது வந்து யாராவது அனுபவப்பட்டவர்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த காசு நாங்கள் முதலீடாக கொடுக்கின்ற பொழுது பெரிய அமௌண்ட்டை வந்து கொடுக்குறோம். இப்போ ஐரோப்பா நாடுனா யூரோப்பில் இருக்கிறவர்கள் 1000 யூரோ, 2000 யூரோ, 3000 யூரோ நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து நாங்கள் நட்பு ரீதியாக அமியாபிளாகவோ அல்லது வந்து நாங்கள் ஹெல்ப்பாக உதவி திட்டமாக கொடுக்குறோம்னு சொல்லி நாங்கள் போட்டோம்னு சொன்னால் விசாரணைக்கு வரும் பிரச்சனை.
நான் ஏற்கனவே இந்த பிரான்ஸில் வந்து வட்டிக்கு எப்படி காசு கொடுக்குறேன், என்னென்ன நடப்பு விஷயத்துக்குள்ளே வந்து வட்டிக்குள்ளே காசு கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். யாராவது சௌரங்களுக்கு வந்து தெரிய வேணும்னு சொன்னால் போய் பாருங்கள். அதாவது வந்து ஞாபகப்படுத்திடுவோம் இதுக்கு லைட்டாக 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் யாருக்கு வட்டி காசு கொடுக்குறதாக இருந்தாலும் எழுத்து மூலம் பேங்கினுடைய சென்ட்ரல் பேங்க், அதாவது பேங்க் தி ஃப்ரான்ஸ் என்ன வட்டி வீதம் சொல்கிறதோ அதன் அடிப்படையில் தான் கொடுக்க முடியும். அதை மீறி நீங்கள் கொடுத்தா அது வந்து பேங்குக்கோ காவல்துறையினரூடாக அந்த விஷயம் தெரிய வந்தால் அவ்வளவு முதலீடும் வந்து நீங்கள் எடுக்க முடியாது அப்படின்ற பிரச்சனை எல்லாமே இங்கே இருக்கிறது. ஆனால் இதை மீறி எங்களுடைய ஆட்கள் கொடுக்குறார்கள், எல்லாருமே வாங்குறாங்க, நான் உட்பட எல்லாருமே வட்டிக்கு வாங்கி தான். என்ன வட்டிக்கு கொடுக்குறவர்கள் வந்து எப்படி வேறு காசு வருதுன்னு எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. ஆனால் எங்களுக்கு அவசர தேவைக்கு தேவைன்ற பொழுது நான் வட்டி எந்த ஒரு வட்டி மீட்டர் வட்டியோ ரெண்டு வட்டிக்கோ வாங்கி ஓட வேண்டியிருக்கு. ஆனால் இப்போ வந்து இந்த பிரச்சனை ஓடுகின்றது. ஆனால் ஒரு விஷயம் வந்து நீங்கள் பேங்க் ஊடாக மாற்றுகிறீர்கள் அப்படின்டா எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த மாதத்துக்குரிய வட்டியை அனுப்புறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்துக்குரிய வட்டி என்று போட்டு இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி போடுங்க. போட்டு அனுப்பிக்கல. ஆனால் பெரிய அமௌண்ட் வரைக்குள்ள ஒவ்வொரு மாதம் கேட்பாங்க இது என்ன பர்சன்டேஜுக்கு வந்து வட்டி வருதுன்னு சொல்லி. முடிஞ்ச வரை நீங்கள் வட்டி காசில் வந்து கையால் கொடுத்துடுங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் பேங்கால் அனுப்ப போடுகின்ற பொழுது பேங்க் அவ்வளோ கேள்விகளை கேட்கின்ற பொழுது தொடர்ச்சியாக எங்களோட சந்தேக கண் பார்க்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடைய பேங்குகள் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. அலோகேஷன் ஃபேமிலியால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது, எம்போவால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. அதே மாதிரி ஏஆர்எஸ்ஸாக எடுத்தாலும் சரி, அல்லது வந்து இயலாதவர்கள் சித்த சுவாதீனமானவர்கள் அல்லது வந்து கைகால் இயலாதவர்களுடைய பணங்களுக்கு எதுவாக இருந்தாலும் என்ன சொன்னால் எல்லாமே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. வருகின்ற பொழுது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு கண்ட்ரோலில் வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிலர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயம் வந்து இப்போ இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஒரு 18 வயசு பிள்ளைகள் இருக்கிறார்கள், பிள்ளைக்கு வந்து நேஷனாலிட்டி இருக்கும்னு சொன்னால் அதில் இருந்தெல்லாம் பேங்கில் கடன் எடுத்து அதை வந்து வட்டி கொடுத்துருப்பார்கள். இப்படி நிறைய வேலைகள் செய்கிறார்கள். சரி, இதுகள் எல்லாமே வந்து எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். என்ன சொன்னால் எங்களுக்கும் காசுகள் தேவைன்னு சொல்லி கை நீட்டி வாங்குகிறோம், கொடுக்க வேணும், கடமை இருக்குது, வட்டியை டைமுக்கு கொடுக்க வேணும். ஆனால் பேங்கில் கொடுக்கின்ற பொழுது கவனமாக இருங்க. இதில் நீங்கள் சில பேர் வந்து இணைய பேங்குகளால் எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி எங்களுடைய விசா இல்லாத சௌரங்களும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைய பேங்கில் திறந்துருப்பீங்க. சரி, போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு சேவிங் அக்கௌண்ட்டில் வந்து அதுக்குள்ளால வேறுமா பண்ணி இதாண்டுவீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மிக மிக அவதானமாக இருங்க. சொன்னால் விசா இல்லாத சௌரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அக்கௌண்ட் மாதம் 300 ரூபாயா 330 ரூபாய் நினைக்கிறேன். அந்த காசு வருகின்ற பொழுது அந்த காசுக்குள்ளே தான் உங்களுடைய செலவுகள் இருக்கணுமே ஒழிய கூடுதலான காசு பேங்குக்கு வருது, கூடுதலான காசு பேங்கோட வெளியில் போகுதுன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய கண்காணிப்புகள் இருக்கிறது. உங்களை கூப்பிட்டு விசாரித்தால் உங்களுக்கு எங்களை வருமானம்னு சொன்னால் உங்களுக்கு குறிப்பிட்ட அந்த காசை தவிர மேலதிக வருமானம் இல்லை. அதனால் இந்த விஷயத்தில் வந்து மிக அவதானமாக இருங்க. எங்களுடைய விசா இல்லாத சகோதர சகோதரிகளும் வந்து இந்த விஷயத்தை வந்து கவனமாக இருங்க. அதே மாதிரி இணையத்தினூடாக நாங்கள் பேங்குக்குள்ளே காசு எடுக்கிறோம், இணையத்தினூடாக பேங்கில் காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த நெட் பேங்குகளுக்குள்ளால நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சில பேர் செய்கிறார்கள். அதுவும் வந்து மிக மிக ஆபத்தாக இருப்பதாக யோசிக்கிறேன். சொன்னால் அவைகளும் வந்து நீ எப்போ என்ன இப்போ நார்மலாக இந்த ஃபிக்ஸ் பேங்குகள் எல்லாம் வந்து இப்படி சொல்லுகின்ற பொழுது நாளைக்கு இணைய பேங்குகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்போவோடையோ அல்லது வந்து அலகேசன் ஃபேமிலியோடையோ அல்லது வேறு இதுகளோட ஜாயிண்ட் ஆகிக்கல அவர்களும் வந்து பிரச்சனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்காலங்களில் வந்து மாற்றங்கள் வரலாம். ஆனால் இப்போ இருக்கின்ற இந்த நிலைமையின்படி என்ன கூப்பிட்டு விசாரித்ததன் அடிப்படையில் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு யாருக்காவது கூப்பிட்டு விசாரித்திருந்தால் அதை பற்றி நீங்களும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. யாருக்காவது இன்னொருவருக்கு இது பிரயோசனமாக இருக்கும். வட்டி காசு வாங்குறது பிரச்சனை இல்லை, வட்டி காசு கொடுக்குறது பிரச்சனை இல்லை. இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அவதானமாக இருங்க. நன்றி. இன்னொரு விஷயத்தில் சந்திக்கிறேன். பாய்.